Hello friends, welcome to Sowme's World. இன்னைக்கு நம்ம சோளிங்கர் ஆஞ்சநேயர் கோயில் பற்றின டீட்டெயில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சோளிங்கர் நரசிம்ம பெருமாள் கோயிலை பற்றின டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். அதில் transport details, rope car details எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்னும் செக் பண்ணி பார்க்கலைன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டெம்பிள் விளாக்ஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்க. நரசிம்ம பெருமாள் கோயில்லேருந்து ஹாஃப் கிலோமீட்டர் தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. இங்க இருந்து தான் ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. மொத்தமா ஃபோர் not six steps இருக்கு. இந்த மேல ஓரளவுக்கு எல்லாராலையுமே ஏற முடியும். பாதையில நிறைய குரங்கு இருக்கும். அதனால அர்ச்சனை பொருட்கள் இல்லை நீங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போறீங்கன்னா பார்த்து பத்திரமா எடுத்துக்கோங்க. ஆஞ்சநேயர் காலகேயர்கள்ங்கிற அசுரர்களை நரசிம்மரிடமிருந்து பெற்ற சங்கு சக்கரத்தால வதம் செஞ்சதுனால இங்க சங்கு சக்கரதாரியா இருக்கிறாரு. ஆஞ்சநேயர் கருவறையிலிருந்து நரசிம்ம பெருமாளோட பாதங்களை பார்த்தபடி அமர்ந்திருக்காரு. இந்த நானூத்தாறு படிகளை தாண்டி வந்ததுக்கு அப்புறமா இந்த மலையை பார்க்கும் போதே ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கோயில்ல இருக்க குளத்துல மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குளிச்சுட்டு அந்த ஈர துணியோடையே அங்க இருக்க பிரகாரத்துல படுத்து கொஞ்ச நேரம் இருந்தாங்கன்னா அவங்களோட மனநிலை சீராகுதுங்கிறது ஐதீகம். இங்க நிறைய பேர் அது மாதிரி நான் பார்த்தேன். இந்த குளம் கோயில் எல்லாமே ஓரளவு நல்லா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆஞ்சநேயர் கோயில்லையும் நரசிம்ம பெருமாள் கோயிலையும் ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட் இருக்குது. நீங்கள் அதில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பார்க்கலாம். சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வெளியில் சின்ன சின்ன கற்களை ஒன்று மேலே ஒன்று வச்சு வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டினவங்க நிறைய பேருக்கு சொந்த வீடும் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.